வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thayanithi, Thayanithi Astrology Prediction. இன்றைக்கி அதாவது நம்ம ஒரு 2 மந்த்தாக வந்து வீடியோ எதுவும் போடலை. சரி, இன்னிலேருந்து ஆரம்பிக்கலாம். ஏன்னா நடுவில் நிறைய ஒர்க்கு, என்னால் கண்டினியூஸாக ஃப்ராங்காக சொல்லணுன்னா நிறைய பேருக்குள்ள ஒரு கேள்வி இருக்கலாம். 2 நாள் வரீங்க, ஒரு 10 நாள் வீடியோ போடுறீங்க, அதுக்கப்புறம் போடலை அப்படின்னு சொல்லிட்டு. அவங்கவுங்க கமிட்மெண்ட்ஸ் அப்படின்றது தொடர்ந்து இருக்குது. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு நீடு, எல்லாருக்கும் ஒரு தேவை. கண்டினியூஸாக வேறு வேறு ஒர்க்கு. ஏன்னா இந்த காலத்தில் ஒரே ஒர்க்கு மூலிமா ஏர்ன் பண்ணுறது அப்படின்றது ஒரு கஷ்டமான விஷயம். ஓகேங்களா? கஷ்டமான விஷயம். ஒரு சிலவங்களுக்கு அது ரொம்ப ஈஸி. 100ல் ஒரு 80% மக்களுக்கு ஒரே வேலை செஞ்சு வருமானம் ஏர்ன் பண்ணுறதுன்றது கொஞ்சம் கஷ்டம். ஓகேங்களா? அதுக்கும் கிரக நிலைகள் தான் காரணம், இல்லைன்னு நான் மறுக்கலை. சரி, டைரெக்டாக விஷயத்துக்கு வருவோம். இதுலேருந்து ஓரளவுக்கு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி நமக்கு தெரிந்ததை, நம்ம அறிவுக்கு எட்டின சில விஷயத்த நம்ம இது வரைக்கும் எப்படி கொடுத்துருக்குறோம், நம்ம சொன்ன டீம் எத்தனை தடவை ஃபைனல்ஸ் வந்திருக்கு, எத்தனை தடவை கப் அடிச்சிருக்கு அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியும். நம்மளால் முடிந்த முயற்சி மூலிமா பல கணிப்புகளை வந்து வெளியிட்டு தான் இருக்கிறோம். ஓகேங்களா? அதில் இந்த மேட்சும் நம்ம கணிக்க போகிறோம். பங்களாதேஷ் வர்சஸ் பாகிஸ்தான், இந்த மேட்ச் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் கணிப்புகளை நம்ம வெளியிடும். ஓகேங்களா? பங்களாதேஷ் இந்த 24ஆம் தேதி ஜூலை 2025 பங்களாதேஷ் வர்சஸ் பாகிஸ்தான், Sher e Bangla National Stadium, Mirpur, Dhaka. அதாவது பாகிஸ்தான் டூர் ஆஃப் பங்களாதேஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. பாகிஸ்தான் வந்து பங்களாதேஷில் வந்து விளையாடுறாங்க. பங்களாதேஷ் தன்னோட சொந்த மண்ணில் விளையாடுறாங்க. ஒரு பங்களாதேஷ் ஆல்ரெடி இந்த சீரீஸை வந்து வின் பண்ணிட்டாங்க. இந்த 3 மேட்ச் கொண்ட ஒரு இதை ஆல்ரெடி 2 மேட்ச் வந்து வின் பண்ணிட்டாங்க. அதுவும் அபரிதமாக விளையாடினாங்க. ஓகேங்களா? இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பாகிஸ்தான் ஒரு வீக்கான அணியாக தான் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கு காரணம் இருக்குது. அது என்ன காரணம்னு சொல்லிட்டு நம்ம முண்டேன் அஸ்ட்ராலஜி ரீதியாக இனி வரும் காலங்களில் நம்ம பதிவிடக்கூடிய ஏதோ ஒரு பதிவில் அதை நம்ம விலாவாரியாக சொல்லலாம். ஓகேங்களா? சரி, பங்களாதேஷ் அணியில் இன்றைக்கி யார் யார் விளையாட போகிறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, M Naib, P Hossain Emon, Liton Das, Towhid Hridoy, Jaker Ali, Mehedi Hasan, S Hossain, Tanzim Hasan Sakib, Rishad Hossain, Shoriful Islam, Mustafizur Rahman. சரி, பாகிஸ்தான் டீமில் Fakhar Zaman, Saim Ayub, Mohammad Haris, A Salman, Agha Salman, H Nawaz, Khushdil Shah, F Ashraf, Abbas Afridi, A Danial, S Mirza அப்படின்ற இந்த டீமில் ஒரு 11 பேரும் அந்த டீமில் ஒரு 11 பேரும் நம்ம சொல்லியிருக்கோம். இன்றைக்கி கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மேஷத்தில், அதாவது மன்னிக்கவும், கிரக நிலைகள் பிரகாரம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ராசின்னு சொல்லக்கூடியது கடகராசி. ஓகேங்களா? கடகராசி சந்திரன் தன்னோட சொந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. தனுசு லக்னத்தில் மேட்ச் வந்து நடக்குது. ஓகேங்களா? சரி, ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் குருவும், கடகத்தில் சந்திரன், சூரியன், புதன், சிம்மத்தில் கேது, செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி வகரமாக இருக்கார் கோச்சாரத்தில். ஓகேங்களா? லக்னம் வந்து கிட்டத்தட்ட 3 லக்னங்கள் வரைக்கும் செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் சற்று அதிகம். அந்த வகையில் தனுசு லக்னம், மகர லக்னம், கும்ப லக்னம் ஆகிய 3 லக்னத்துக்கும் மேட்ச் வந்து பயிற்சி ஆகும். ஓகேங்களா? கேப்டனாக இந்த ரெண்டு அணிகளுக்கும் கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னு கேட்டிங்கன்னா, லிட்டோன் தாஸ் ஒரு பக்கம் கேப்டன் ஆகவும், இந்த பக்கம் பாகிஸ்தான் டீமில் ஆகா சல்மான் அவர் வந்து கேப்டனாகவும் இருக்கிறதுக்கான இருக்கிறாருங்க. ஆகா சல்மான் கிட்டத்தட்ட PSL Pakistan super லீக்கில் ஒரு நல்ல ஒரு கேப்டன்ஷிப் பண்ணி அணியை வந்து ஒரு ஃபைனல்ஸ் வரைக்கும் கொண்டு வந்தவர். ஃபைனல்ஸ் வரைக்கும் கொண்டு வந்து அங்கே வெற்றி அடைகிற மாதிரி போய் அங்கே தோல்வி அடைஞ்சிட்டார். ஓகேங்களா? சரி, இன்றைக்கி யார் யார் நல்லா ப்ளே பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கணிப்பின் பிரகாரம் இந்த பக்கம் பங்களாதேஷ் டீம் சைடில் Liton Das, Towhid Hridoy, Mehidy Hasan, M Hasan, S Hossain, Tanzim Hasan Sakib, Mustafizur Rahman. இதில் முக்கியமாக ஒரு சில பிளேயர்கள் இருப்பாங்க அப்படிங்களா? அப்படி பார்க்கும்போது எம் ஹசன் கண்டிப்பாக வந்து அணியில் வந்து எடுத்துக்கோங்க. எஸ் ஹொசைன், டன்சிம் ஹசன் சகிப் இவங்கெல்லாம் வந்து எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்கக்கூடிய 3 பேர், அதாவது லிட்டோன் தாஸ், டௌஹித் கிரடாய், முஸ்தபிசுர் ரஹ்மான், இந்த 3 பேரையும் ஒரு ஆப்ஷனாக கூட வச்சுக்கலாம். இந்த 3 பேர் கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக இருக்குது. பாகிஸ்தான் டீமில் ஃபஸ்ட்டு மிக முக்கியமான பிளேயர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தலாம் Fakhar Zaman, M Haris, H Nawaz, A Daniel, S Mirza இவங்கள வந்து எடுத்துக்கலாம். அதுக்கடுத்த பட்சத்தில் F Ashraf அப்படின்றவரை நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? சரி, மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள், நல்லா கவனிச்சுக்கோங்க. மொத்தம் 18 பேரையும் சொல்கிறேன். அதில் முக்கியமாக ஃபஸ்ட்டு யார் எடுக்கணும், அடுத்தது அதுக்கடுத்த பட்சத்தில் யார் எடுக்கணும்னு சொல்கிறேன். M Hasan, S Hossain, Tanzim Hasan Sakib இவங்களை வந்து முக்கியமாக எடுத்துக்கோங்க பங்களாதேஷ் டீமில். அந்த சைடு அதுக்கடுத்த நிலையில் மகரம் மன்னிக்கவும் லிட்டோன் தாஸ், டவுஹிட் கிரெடாய், முஸ்தபிசுர் ரஹ்மான் ரெண்டாவது பட்சமாக வந்து எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? பாகிஸ்தான் டீமில் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி யார் கொடுங்கன்னா Fakhar Zaman, M Haris, A Danial, S Mirza அப்படின்றத நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ரெண்டாவது பட்சமாக ஹச் நவாஸ், எஃப் அஷ்ரஃப். ஓகேங்களா? இவங்களை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். கேப்டன் விசி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யார் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா பங்களாதேஷ் டீமில் எம் ஹசன், டன்சிம் ஹசன் சகிப் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ப்ரியாரிட்டி கொடுக்கலாம் நீங்கள். பாகிஸ்தான் டீமில் எம் ஹாரிஸ், ரெண்டாவது பட்சம் எஸ் மிர்சா இவங்களாம் சூஸ் பண்ணலாம். இவங்களாம் யார், எந்த மாதிரி பிளேயரு, அவங்க ஃபாஸ்ட் பவுலரா ஸ்பின் பவுலரா அந்த அளவுலாம் எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவங்களாம் வந்து விளையாடுவாங்க அப்படின்றது தான் தெரியும். ஓகேங்களா? இன்றைக்கி ரெண்டு அணியிலையும் பவுலிங் வந்து சற்று சாதகமாக இருக்குது. ஸோ பவுலர்ஸ் கொஞ்சம் டாமினேஷனாக இருக்கிறது வாய்ப்பில் இருக்குது, அல்லது ஒரு ஆல்ரவுண்டர் கேம் ஆகிறதுக்கு வாய்ப்பில் இருக்குது. மேலும் பல விவரங்களை நம்ம டெலிகிராம் சேனலில் அப்டேட் பண்ணுவோம். நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நிறைய பேருக்கு டெலிகிராம் சேனல் ஷோ ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அவங்களுக்காக டெலிகிராம் சேனலை மாற்றிருக்கேன். அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லோரும் வீடியோ லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.